வெட்ட வெளியே எல்லாம் வல்ல பரம்பொருள் என்னும் விளக்கம் உண்டாயிற்று. இடம், இயக்கம் இரண்டையும் ஒத்துப் பார்த்தால் இயக்கத்தை விட இடம் வலிதாகவன்றோ இருக்க வேண்டும். இவ்வாறெல்லாம் சிந்தித்துச் சிந்தித்துச் சமாதி நிலையிலும் துரிய நிலையிலும் புறக்காட்சி நிலையிலும் நின்று நின்று பல நாட்கள் பல மாதங்கள் ஆராய்ந்து பொருள் ஆற்றல், தோற்றம், உணர்வு ஆகிய நிலைகளை விளங்கிக் கொண்டேன். எல்லாம் வல்ல பரம்பொருளே ஆகாசம் என்ற உயிர் துகள்களாய், அதன் திரட்சி தோற்றமே உடலாய், உயிர் உடல் கூட்டு இயக்கத்தால் உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோக, அனுபவ, ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற உயிரின் 10 படித்தள படர்க்கை இயக்க ஆற்றலான மனமாய் இயங்கும் மறைபொருள் உண்மைகள் எனக்கு தெளிவாக விளங்கிவிட்டன.
வாழ்க வளமுடன்.